ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நம் எல்லோருக்குமே நன்றி உணர்வு என்பது மிகவுமே அவசியம். நன்றி உணர்வின் சக்தி மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி என்று சொல்ல பழகிக்கொள்ளுங்கள். அந்த நன்றிக்கு மகத்துவம் அதிகம். வெகு நாட்களுக்கு முன்பு பாலை நிலத்தில் பரிதவித்து வாழ்ந்த ஒரு பறவை பாலைவனத்தின் வெப்பத்தால் தன் உடல் இறகுகள் அனைத்தையும் இழந்து உண்ணவும் பருகவும் எதுவுமின்றி தவித்துக் கொண்டிருந்தது. தங்குவதற்கு ஒரு கூடு கூட இன்றி தன் வாளை சபித்த வண்ணம் அல்லும் பகலும் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் ஒரு வானதூதர் அந்த பாலை நிலத்தை கடந்து செல்வதைக் கண்ட அந்த பறவை அவரிடம் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டதாம். இறைவனை சந்திக்க செல்கிறேன் என்று அவரும் பதில் கூறினாராம். உடனே அந்த பறவை, என்று என்னுடைய துன்பங்கள் முடிவுறும் என்று இறைவனை கேட்டுச் சொல்லுங்கள் என்று அந்த பறவை வானதூதரை கேட்டது. கண்டிப்பாக நான் கேட்டு சொல்கிறேன் என்று வானதூதர் கூறி சென்று விட்டார். இறைவனை அடைந்த அந்த தூதர் இறைவனிடம் அந்த பறவையின் பரிதாப நிலையை விளக்கி கூறி எப்பொழுது அதன் துன்பம் முடிவுறும் என்று கேட்டார். அதற்கு இறைவன், இன்னும் ஏழு பிறவிகள் அந்த பறவை அதை அனுபவிக்கும், துன்பத்தை அனுபவித்தாக வேண்டும் என்று கூறினாராம். அதுவரை அந்த பறவைக்கு எவ்வித இன்பமும் இல்லை என்று இறைவன் பதில் கூறினாராம். இதை கேட்டால் ஏற்கனவே சோர்வுற்றிருக்கும் அந்த பறவை மேலும் மனமுடிந்து போய்விடுமே என்று எண்ணிய அந்த வானதூதர், இதற்கு ஒரு நல்ல தீர்வை கூறுங்கள் ஐயா என்று இறைவனை பணிந்து வேண்டினார். இறைவனோ மனமிறங்கி ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறினால் நன்மை விளையும் என்று சொல்லி மந்திரத்தையும் கற்பித்தாராம். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி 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 என்பதுவே அந்த மா மந்திரம். இறைவன் கற்பித்த மந்திரத்தை வானதூதரும் அந்த பறவைக்கு கூறி சென்று விட்டார். ஏழு நாட்களுக்கு பின் அந்த வானதூதர் அந்த பாலை நிலத்தை மறுபடியும் கடந்து சென்ற போது அந்த பறவை மிகுந்த ஆனந்தத்துடன் இருப்பதை கண்டாராம். அதன் உடல் இறகுகள் முளைத்திருந்தன. அந்த பாலை நிலத்தில் ஒரு சிறு செடியும் முளைத்திருந்தது. ஒரு சிறிய நீர்நிலையும் அங்கு இருந்தது. ஆனந்தத்துடன் அங்கும் இங்கும் மகிழ்வுடன் அந்த பறவை அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. வானதூதருக்கோ மகா ஆச்சரியம். ஏழு பிறவிகளுக்கு இன்பமே இல்லை என இறைவன் கூறினாரே, இன்று எப்படி இது சாத்தியம் என எண்ணி அதே கேள்வியுடன் இறைவனை பார்க்கச் சென்றார். இறைவனிடம் கேள்வியை கேட்டபோது அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? ஆம், ஏழு பிறவிகளுக்கு அந்த பறவை எவ்வித மகிழ்வும் இல்லை என்றென விதி இருந்தது உண்மைதான். ஆனால் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி நன்றி என்ற மந்திரத்தை அந்த பறவை எல்லா சூழலிலுமே மாறி மாறி நினைத்ததினால் நிலைமை தலைகீழாக மாறி நல்லதாகவே அதற்கு நடந்தது. பாலையின் சுடுமணலில் விழுந்த போது நன்றி சொன்னது. வெப்பத்தில் வருந்தி பறக்க முடியாத போது தவித்த போதும் நன்றி சொன்னது.
சூழல்கள் எதுவாயினும் நன்றி சொன்னது. எனவே ஏழு பிறவியின் ஊழ்வினை பயன் ஏழே நாட்களில் கரைந்து மறைந்தது. அதன் இறைவன் கொடுத்த பதிலில் அந்த வானதூதர் மயங்கி போனார். இந்த பதிவை நான் படித்தபோது என்னுடைய உடலில் என்னை அறியாத ஒரு சக்தி பரவியது. என் சிந்தனையிலும் என்னுடைய உணர்விலும் வாழ்வை நோக்கும் கோணத்திலும் வாழ்வை ஏற்றுக்கொள்ளுவதிலும் ஒரு மாபெரும் மாற்றம் விளைந்தது. நானும் அந்த மாமந்திரத்தை என் வாழ்வில் அடிக்கடி உபயோகிக்க ஆரம்பித்தேன். நான் சந்திக்கும் எல்லா சூழல்களிலும் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்குமே நன்றி நன்றி என்று கூறி உளமாற கூற ஆரம்பித்தேன். இதுவரை நான் பார்த்திராத கோணத்தில் என்னுடைய வாழ்க்கையை பார்க்க அந்த மந்திரம் எனக்கு உதவியது. உதாரணமாக, என்னுடைய தலை வலித்தது எனில் என் உடலின் வேறு பாகங்கள் அனைத்தும் வலியின்றி ஆரோக்கியமாக இருந்தமைக்கு நன்றி சொல்ல பழகினேன். அப்பொழுது என் தலைவலியின் துன்பம் குறைந்து காணப்பட்டது. என்னுடைய உறவுகள், பொருளாதாரம், அன்பு, வாழ்வு, சமுதாய வாழ்வு, வியாபாரம், நண்பர்கள், வேலையாட்கள், உடன் பணியாற்றுவோர் என என்னுடைய சூழ்நிலைகள் அனைத்திலும் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, அனைத்திற்கும் நன்றி நன்றி என்று கூற பழகினேன். எல்லா நேரங்களிலும் உளமாற கூறிக்கொண்டே இருந்தேன். அவர்கள் வாழ்விலும் மாபெரும் மாற்றங்கள் நிகழ்ந்தது. இந்த எளிமையான மாமந்திரம் என் வாழ்வில் மாபெரும் மாற்றங்களை விளைவித்தது. நான் நன்மையை உணர ஆரம்பித்தேன். என்னுடைய வாழ்வு எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்பது என்னை அறியாமலேயே என் கண்ணில் வர வைக்கும் நீரை உணர்த்தியது. என்னுடைய வாழ்வு எவ்வளவு நன்மையாக இருக்க முடியும் என்பது தெளிவாக தெரிந்தது. நன்றியுணர்வு எவ்வளவு சக்தி மிக்கது. நம் வாழ்வை நன்றியுணர்வினால் திருத்தி அமைக்க முடியும். நன்றியுணர்வை ஊட்டும் ஒரு எளிய வார்த்தை, ஒரு எளிய சிந்தனை நமது ஊழ்வினையின் வாரத்தை கரைத்து மறைய செய்யும் சக்தியுடையதாக இருக்கின்றது. இந்த அரிய இந்த மந்திரத்தை அறியாமல்தான் பிறவி மேல் பிறவியாக கர்ம வினையை சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த மாமந்திரத்தை தொடர்ந்து மனதினில் உச்சரித்து வருவோமேயெனில் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்கி நாம் உணர்வோம். நன்றி உணர்வுடன் இருந்து உங்களது சுபாவத்தில் மாற்றங்களை கொணர்ந்து நாம் வாழ வேண்டும். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும்படி இறைவன் நமக்கு அருள் புரிவார். நாம் நினைக்காவிட்டாலும் நம் முன் அவர் உருவத்துடன் தோன்றுவார். அவர்தான் கடவுள். கடவுளை நினைத்து எல்லாவற்றிற்குமே நன்றி சொல்ல பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை இனிமையாக சந்தோஷமாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். எப்பேற்பட்ட விதியையும் ஒரே நொடியில் மாற்றக்கூடிய வல்லமை இந்த மந்திரத்திற்கு உண்டு, இந்த வார்த்தைக்கு உண்டு. இது இறைவனே கூறிய வார்த்தை. நீங்களும் சொல்லுங்கள். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே, எல்லாவற்றிற்கும் நன்றி என்று சொல்லி பழகுங்கள். நல்லது நடக்கும் உங்களுடைய வாழ்வில்.